குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் வணக்கங்க மாஸ்டர். கற்பகம் பேசுகிறேங்க மாஸ்டர், ராசிபுரத்துலேருந்து. நான் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேங்க மாஸ்டர் சடோரி தாயிட்ட. அவங்க அதை எனக்கு நிறைவேற்றி கொடுத்தாங்க. ஸோ அதை பற்றி உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு தோணுச்சுங்க மாஸ்டர். அதுக்காக தான் இந்த ஆடியோ போடுறேன். என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஏலச்சீட்டு நடத்திட்டு இருந்தாங்க மாஸ்டர். ஸோ ஒரு மாதத்தில் 3 சீட்டு 4 சீட்டு அந்த மாதிரி நடத்திட்டு இருந்தாங்க. தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி வச்சு அந்த சீட்டை ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க மாஸ்டர். அதில் ஒருத்தர் 3-4 சீட்டு ஒரு மாதத்தில் போட்டுட்டு வராங்க மாஸ்டர். ஸோ சீட் எல்லாமே எடுத்துட்டாரு. ஆனால் வந்து அவர் மாதம் மாதம் கட்ட வேண்டிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக ரீசெண்டாக ஒரு 4-5 மாதம் கட்டாமல் விட்டுட்டாருங்க மாஸ்டர். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய அமௌண்ட் நமக்கு கொடுக்க வேண்டியதாயிருச்சு. பார்த்தா அடுத்தடுத்த மாதத்துலேயும் வர கட்ட வேண்டிய அமௌண்ட் கட்டாமே வராரு. ஆனால் சீட் எடுத்தவங்களுக்கு நம்ம ஹோல் அமௌண்ட் ஏலம் எந்த டைம் எந்த அமௌண்ட் போகுதோ அதை நம்ம முழுசாக கொடுத்தாகணும். அதுக்காக இவர் கையிலிருந்து அமௌண்ட் போட்டு போட்டு மற்றவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ண வேண்டியதாயிருச்சு. ஸோ நம்ம அவர்கிட்ட கேட்டுமே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, எனக்கு பிஸ்னஸில் லாஸ் ஆகிடுச்சு, ஸோ எனக்கு டைம் வேணும், இப்போ உடனடியாக என்னால் கட்டிட்டு வர முடியல சீட்டெல்லாம் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க மாஸ்டர். 4-5 மாதமாக பெண்டிங் அமௌண்ட் நின்றுட்டே இருக்கிறதுனால நிறைய அமௌண்ட் அவர் நமக்கு கொடுக்க வேண்டியதாகிடுச்சு. ஸோ ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி டைம் சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா நான் மற்றவங்களுக்கு செட்டில் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, அதனால் நீங்கள் வேறு ஏதாவது சோர்ஸை ரெடி பண்ணினாவது எனக்கு செட்டில்மெண்ட் பண்ணிடுங்க, கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டு இருந்தாங்க மாஸ்டர். எனக்கு பிஸ்னஸில் எல்லாமே லாஸ் ஆகிடுச்சு. என்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பில்டிங்கு, அதுக்கப்புறம் டிப்பர் இருக்குது, காரு, ட்ராவல்ஸ் இந்த மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். ஸோ இதை அதிலையாவது ஏதாவது எடுத்துகிட்டு கூட நான் கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்கள் கழிச்சிக்கங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னாருங்க மாஸ்டர். எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா, எனக்கு மோட்டார் சம்மந்தப்பட்ட எந்த இதுவுமே வேணாம், அசையும் சொத்து எதுவும் வேணாம், வேறு ஏதாவது சோர்ஸ் என் பணத்துக்கு உண்டான வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பில்டிங் தான் நான் வச்சுருக்கேன், அது வேணால் நான் கொடுக்க வேண்டிய காசுக்கு நீங்கள் கழிச்சிட்டு மேலே அந்த பில்டிங்கோட மதிப்பீடு என்னவோ மேலே எனக்கு பணத்தை கொடுத்து அந்த பில்டிங்கை உங்கள் பேருக்கு கரையம் பண்ணிக்கங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க மாஸ்டர். ஸோ இந்த பிளான் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிறத கூட நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேங்க மாஸ்டர் ஆல்ரெடி. ஸோ அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனுடைய கர்ம நிவர்த்தியாக நீ ஒரு பாதுகை நீ வந்து வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க மாஸ்டர். அதை நான் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் அதை அந்த கர்ம நிவர்த்திக்காக நீங்கள் அதை ஒரு ப்ராசஸ் சொல்லியிருந்தீங்க மாஸ்டர். இப்படி போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்கை நம்ம பேருக்கு கரையம் பண்ணுற மாதிரியான கடைசி ஸ்டேஜ் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து நிற்கிது. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை காட்டிலும் எக்ஸ்ட்ரா நம்ம அமௌண்ட்டு நிறைய அவங்களுக்கு கொடுத்து தான் பில்டிங் கரையம் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ரெடி ஆயிடுச்சுங்க மாஸ்டர். நம்ம பணம் நிறைய ரெடி பண்ண வேண்டியது இருந்தது.
அந்த ஸ்டேஜில் அந்த பில்டிங்கை அவர் லோன் போட்டு தான் கட்டிகிட்டு இருந்தாருங்க மாஸ்டர். அதே பேங்க்கில் நம்ம பேருக்கு லோன் போட்டுக்கலாம், டாக்குமெண்ட்டில் நம்ம பேருக்கு மாற்றி நம்ம லோன் போட்டு அவருக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை வந்து நம்ம செட்டில் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டும் ஒரு ப்ராசஸ் இவர் சொல்லிட்டு இருந்தார் மாஸ்டர். லோனும் போட்டார். அதில் வந்த அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்கோட மதிப்பீட்டுக்கு நமக்கு கொடுக்க வேண்டிய அவர் பணத்துக்கும் இன்னும் பத்தலை அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் 20 லட்சம் நம்ம எக்ஸ்ட்ரா அவருக்கு ரெடி பண்ண வேண்டியதாக இருந்தது கொடுக்கறதுக்காக. ஸோ இந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கும்போது அமௌண்ட் எப்படிடா ரெடி பண்ணுறது, இன்னும் லோன் போகல, லோனும் போட்டாச்சு, அவர் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டும் நம்ம கழிச்சது போக இன்னும் அமௌண்ட்டு நிறைய கொடுக்க வேண்டியது இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ இன்னொரு லேண்டு இவருக்கு இருக்குங்க மாஸ்டர் எங்கள் வீட்டில் அவருக்கு. அந்த லேண்டோட பத்திரம் அதெல்லாமே டாக்குமெண்ட்டு இன்னொருத்தருக்கு எம்ஓடி பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து நமக்கு தேவையான பணத்தை காட்டிலும் இன்னும் எக்ஸ்ட்ராவே நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க மாஸ்டர். 40 lakhs பக்கமாக அதில் நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நமக்கு தேவையான பணம் பார்த்தீங்கன்னா லோன் அமௌண்ட் போக இன்னொரு ஒரு 20 lakhs தான் அந்த பில்டிங் கொடுத்து நம்ம செட்டில் பண்ண வேண்டியதாக இருந்தது. இதில் 20 லட்சம் மட்டும்தான் நமக்கு தேவையான பணம். பட் ஆனால் இன்னும் ஒரு 20 lakhs சேர்த்து நான் வாங்குறேன் அப்படின்ட்டு இவர் சொன்னார் மாஸ்டர் எங்கள் வீட்டுக்காரர். சொல்லிவிட்டு பில்டிங் தேவையான அமௌண்ட் கொடுத்து செட்டில் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற அமௌண்ட்டை வந்து இந்த காயின்ஸில் போடுறேன், ஒரு 40,000 50,000 காயின்ஸ் போட்டோம் அப்படின்னாக்கா அது ஒரு பிளான் சொல்கிறாங்க, நிறைய பேர் அது போட்டிருக்காங்க. இனிஷியலாக ஒரு அமௌண்ட்டு நம்ம அதில் டெபாசிட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா 60 மாதத்துக்கு மாதம் இவ்வளோ அப்படின்னு சொல்லி பணம் வருது. ஸோ அதில் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா மாதம் மாதம் வர அமௌண்ட்டை நம்ம ஒரு அந்த லோன் கட்டுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். 20 மாதத்தில் நம்ம போட்ட காசை நமக்கு வந்துடுது. அதுக்கப்புறம் மேலே வர அமௌண்ட்டெல்லாம் நமக்கு லாபம் தானே. ஸோ நம்ம கொடுக்குற அமௌண்ட்டை காட்டிலும் 3 மடங்கு நம்ம அமௌண்ட் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது. இந்த மாதிரிலாம் ஒரு சொல்லிட்டு இருந்தார் மாஸ்டர். எனக்கு இதுலலாம் கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க மாஸ்டர், இந்த காயின்ஸ்லாம் எப்படி என்ன ஒரு ஒன்ஸ் டெபாசிட் பண்ணிட்டோம்னா அது ஒரு லிங்க் இருக்கும், நம்ம அந்த ஆப்புக்குள்ளே போனால் தான் நமக்கு பணம் இருக்க மாதிரி இருக்குது. பேங்க்கில் நம்ம டெபாசிட் பண்ணிவிட்டு லோன் எடுக்கிறோம் கட்டுறோம் அந்த மாதிரி இது கிடையாது. இது வேறு மாதிரி ப்ராசஸ்ஸு, நிறைய இதில் ஏமாற்று வேலைகள்லாம் இருக்குது. அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லி ஆல்ரெடி அவேர்னஸ் கொடுத்துருந்தீங்க மாஸ்டர். ஸோ எனக்கு இந்த மாதிரிலாம் இதில் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க மாஸ்டர். ஆனால் இவர் சொன்னாலும் நம்பக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இல்லை. ஏன்னா அவங்க பார்த்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு, அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்க்குறதுனால ஸோ நம்ம கூட அதில் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்தது. பட் ஆனால் எனக்கு சுத்தமாக அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதில் ஒரு ஹோப்பும் இல்லைங்க மாஸ்டர். நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஆல்ரெடி. அப்புறம் என்னடா பண்ணுறது, இவர்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறது, அந்த மாதிரிலாம் நான் யோசிச்சுட்டே இருந்தேங்க மாஸ்டர். அப்போ எனக்கு திடீர்னு நம்ம சடோரி தாய் தான் ஞாபகம் வந்துச்சுங்க மாஸ்டர். நான் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேங்க மாஸ்டர். வீட்டுக்குள்ளே பாத்திரம் தேய்ச்சிட்டு தான் இருந்தேங்க மாஸ்டர். அதை வாய் விட்டு கூட நான் அந்த வேண்டுதலில் பிரார்த்தனை நான் சொல்லலை.
இந்த மாதிரி அமௌண்ட் எடுத்துகிட்டு போய் அந்த காயின்ஸ்லாம் போடுறேன்னு சொல்கிறார் இவர். இதெல்லாம் ஒரு சிக்கலில் மாட்டக்கூடிய ஒரு பிளானாக தான் எனக்கு தெரியுது. ஸோ அதனால் இவரை சிக்கலில் மாட்ட விடக்கூடிய பிரச்சனைக்குரிய எந்த ஒரு பிளானையும் செயல்படுத்த விடாததாயே அப்படின்னு சொல்லி மனசார நினச்சேங்க மாஸ்டர். அவ்வளோதான். அது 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 முடிஞ்சு அது அப்படியே ப்ராசஸ் பிரார்த்தனை முடிஞ்சது மாஸ்டர். மற்ற வேலைகளில் நான் ஈடுபட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 2 டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக நான் ஒரு சிலர்கிட்ட நம்ம கடன் கேட்போம் மாஸ்டர். அது இருக்குது இல்லைன்னு ஒரு சிலர் உடனே பதில் சொல்லுவாங்க, ஒரு சிலர் உடனே பதில் சொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் டைம் எடுத்துக்குவாங்க. ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா, ஆனால் எங்கள் அம்மாக்கிட்ட அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய வசதி இருக்குது. நான் அந்த மாதிரி அவங்கக்கிட்ட உதவின்னு கேட்கல இந்த டைம். ஆனால் அவங்களா வாலண்டியராக வந்தாங்க மாஸ்டர். வாலண்டியராக வந்து நான் ஒரு 10 lakhs அந்த மாதிரி நான் டெபாசிட்லேருந்து எடுத்து தரேன், நீங்கள் அதை இந்த பில்டிங்கோட ப்ராசஸ்க்கு எடுத்துக்கோங்க. அதுக்காக இன்னொரு லேண்டு இருக்கிறதுல அதை கொஞ்சம் எம்ஓடி பண்ணி இன்னொருத்தருக்கு நீங்கள் அந்த அதுக்கு அதை வச்சு நீங்கள் பத்திரத்தை வச்சு கடன்லாம் வாங்க வேண்டாம், அது இல்லாமல் கொஞ்சம் நகை தரேன், நீங்கள் இந்த பில்டிங்க்கு எக்ஸ்ட்ரா எவ்வளோ அமௌண்ட் தேவையோ அதை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க, நான் கொடுக்குறதுலேருந்து பண்ணிக்கோங்க, உங்கள் நகை இது யூஸ் பண்ணிக்கோங்க, அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க மாஸ்டர். நான் உதவின்னு வாய் விட்டு அவங்கக்கிட்ட கேட்கவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க அதை சொன்னதுனால தான் எங்கள் வீட்டுக்காரர் இன்னொரு நிலத்தை வச்சு அதை எம்ஓடி கொடுத்து பணம் வாங்கிக்கூடிய அந்த பிளான் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அந்த பிளான் ஸ்டாப் ஆனதுனால எக்ஸ்ட்ரா 20 lakhs அந்த பிஸ்னஸ்க்காக போடுறேங்கிற வாங்குறேன் அப்படிங்கிற அந்த பிளானும் போயிடுச்சுங்க மாஸ்டர். இது பார்த்தீங்கன்னா இன்டைரக்டாக நடந்தது. பட் என்ன, அந்த பிட்காயினில் போடக்கூடிய இவர் அமௌண்ட் எடுத்துகிட்டு போய் அதில் போடுறேன் அப்படிங்கிற பிளான் வந்து சுத்தமாக அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சுங்க மாஸ்டர். ஓகே, அம்மா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, உன் நகை, அம்மா நகை, பணம், அவங்க கொடுக்குற பணம், இதெல்லாம் வச்சு மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா தேவையான அமௌண்ட்டை நம்ம ரெடி பண்ணிட முடியும். ஸோ நான் அந்த நிலத்தோட பத்திரத்தை எங்கேயும் வச்சு நான் எம்ஓடி பண்ணி நான் அதில் கடனே வாங்கலை, அந்த பிளானை வந்து அப்படியே ட்ராப் பண்ணிடுறேன், வேண்டாம், ஆல்ரெடி நீ உனக்கும் வர பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தேன், நான் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க மாஸ்டர். எனக்குன்னா ஒரே ஆச்சரியம் மாஸ்டர். நான் மனசார அந்த தாய்கிட்ட வாய்விட்டு கூட கேட்கல, ஜஸ்ட்டு நான் மனசுல தான் நினச்சேன், அந்த தாய் வந்து எனக்கு இந்த அளவுக்கு அதை நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சோன்னே அப்படியே கண்ணீராக கொட்டுச்சுங்க மாஸ்டர். நான் இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட எதுவுமே கேட்டதில்லை தாயே, மாஸ்டருக்குள்ளே எப்பவும் நீக்க மர நிறைஞ்சிருக்கிற அந்த சடோரி தாயே, இந்த மாதிரி அவரை பிரச்சனைக்கு சிக்கலில் மாட்டி விடுற எந்த ஒரு பிளானையும் செயல்படுத்த விடாத அப்படின்னு மனசார மட்டும்தான் நினச்சேன். அந்த ஒரு வார்த்தைக்காக நீ இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் பண்ணி கொடுத்திய அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப அழுகையாக வந்துருச்சுங்க மாஸ்டர். உங்களுக்கும் சடோரி தாய்க்கும் அந்த இடத்துல நான் அந்த கண்ணீரால தான் என்ன நன்றி செலுத்த முடிஞ்சேங்க மாஸ்டர். இது இப்போ சொல்லும் போது கூட என்னால் சொல்லவே முடியலைங்க மாஸ்டர். அந்த அளவுக்கு ஒரு உணர்வுபூர்வமாக அந்த சடோரி தான் எனக்கு செஞ்ச உதவியை நான் உணர்றேங்க மாஸ்டர். இதுதான் மாஸ்டர் என் லைஃப்பில் நடந்தது மாஸ்டர். கோடான கோடி நன்றிகள் மாஸ்டர் உங்களுக்கும் சடோரி தாய்க்கும். வார்த்தையால் அதை சொல்லவே முடியாதுங்க மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர். ரொம்ப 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 நன்றிங்க மாஸ்டர். Thank you master.
என்ன புண்ணியம் செய்தேனோ.